என் பெயர் பாலமுருகன், உலக கராத்தே மாஸ்டர் சங்கத்தின் தலைவர். கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக தற்காப்பு கலை வழங்க வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதுல நிறைய பேரை அணுகியிருக்கோம். மாநில அரசாங்கத்திலிருந்து மத்திய அரசாங்கம் வரைக்கும் எல்லாத்தையும் அணுகியிருக்கோம். எங்களுக்கு பெரிய அளவு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இருந்தாலும் நாங்கள் விடாம சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப எங்களுக்கு வந்து இது போல ஒரு கின்னஸ் சாதனையை நிகழ்த்தி உங்களோட கவனத்தை ஈர்க்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஸோ இதுக்காக கடந்த 6 மாசத்துக்கு மேல கடுமையா உழைச்சோம். கிட்டத்தட்ட இந்தியாவில இருந்து அனைத்து மாநிலத்தில இருந்து 5000க்கும் மேற்பட்ட கராத்தே வீரர் வீராங்கனைகளை ஒருங்கிணைச்சு ஒரு மாபெரும் உலக சாதனையை கடந்த 8ஆம் தேதி பிப்ரவரி தமிழக விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது உலக கராத்தே வரலாற்றில் முதல் முறையா கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தின் நடுவர் நேரடியாக பங்கேற்று இந்த உலக சாதனையை 2,996 நபர்கள் மிகவும் சிறப்பாக செய்தார்கள் என்று அங்கீகரித்தவர்கள் மட்டுமல்லாமல் கடந்த 20ஆம் தேதி அவர்களுடைய அபிஷியல் இணையதளத்திலும் அபிஷியல் புத்தகத்திலும் சேர்த்திருக்கிறார்கள். இது நம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே மிகவும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் உலக சாதனை என்றாலே வந்து அதுக்கு கின்னஸ் தான் வந்து நம்பர் 1. அந்த கின்னஸ்ல நாம நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சாதனை பண்ணியிருக்கோம். அதற்கு கிட்டத்தட்ட பல ஆயிரம் கராத்தே மாணவ மாணவிகள் ஒத்துழைச்சு, பல ஆயிரம் கராத்தே மாஸ்டர்கள் ஒத்துழைச்சது மூலமா இந்த சாதனையை நம்ம நிகழ்த்தியிருக்கோம். இந்த சாதனையோட நோக்கமே அடுத்த 5 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 8 கோடி பொதுமக்களுக்கு இலவசமா நாங்க தற்காப்பு கலை கொடுக்கிறது தான் இதோட நோக்கமே. எதுக்குங்க தற்காப்பு கலை எல்லாருமே கேட்கலாம். இன்னைக்கு நம்ம எல்லார் வீட்லயும் வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமராவும் எல்லார் வீட்லயும் வந்து இன்சூரன்ஸும் வச்சிருக்கோம். ஆனா இது எல்லாமே நமக்கு ஒரு விஷயம் நேர்ந்ததுக்கு அப்புறம் அதற்கான நஷ்ட ஈடு வழங்குறதுக்கோ இல்ல பிரதிபலனோ தான் இருக்க முடிய நமக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாம நம்மளை காப்பாற்றாது. ஏன்னா அதோட செயல் அவ்வளவுதான். ஆனா இதே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தற்காப்பு கலை தெரிஞ்சாக்க தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாம நம்மளோட குழந்தைகளுக்கும் நாளை தலைமுறையினருக்கும் ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் இதை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கு நாங்க பொதுமக்கள்கிட்ட பணத்தையோ இல்ல வேற எதையும் கேட்கல, அவங்களோட ஒத்துழைப்பையும் அவங்களோட நன்றியும் தான் கேட்கிறோம் நாங்க. இதுக்கு வந்து எங்களுக்கு செஞ்சாக்க இன்னும் ரொம்ப ஒத்துழைப்பா இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 50,000 கராத்தே மாஸ்டர் தயாராக இருக்கிறாங்க. 8 கோடி மக்களுக்கு வந்து இலவசமா தற்காப்பு கலை வழங்குவதற்கு. இதுக்கு நாங்க உங்கள்கிட்ட கேட்கறது உங்களோட ஒத்துழைப்பை மட்டும்தான். ஏன்னா நீங்க ஒத்துழைக்கிறனாக்க நாங்க விரும்புற இந்த விஷயத்த உங்களுக்கு நாங்க கொண்டு போக முடியாது. அதுக்காக உங்க அனைவரும் ஒத்துழைப்பு மட்டும் வேணும்னு நாங்க ரொம்ப பணிவன்போட கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்கூல் காலேஜ் ஆப்ரேட்.
ஆல்ரெடி வந்து கடந்த 2 வருடங்களா வந்து தமிழக பள்ளி கல்வித்துறை மூலியமா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற 50,000க்கும் மேற்பட்ட பள்ளியில பெண் குழந்தைகளுக்கு இலவசமா தற்காப்பு கலை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் மட்டும் அதை நடத்தல, கடந்த 2 வருஷமா வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அங்க போனாக்கா குழந்தைகளுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனா நாங்க எதிர்பார்க்கறது வந்து பொதுமக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு விருப்பப்படுறோம். காரணம் என்னன்னாக்கா, இப்ப நீங்க வந்து பாதுகாப்பா இருந்தீங்கன்னாக்கா நீங்க அதை உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க, உங்க குழந்தைங்க அவங்களுக்கு அடுத்த வரவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப உங்க மூலியமா அடுத்த அடுத்தவங்களுக்கு நாங்க கொண்டு போலாமேன்னு பாக்குறோம். ஏன்னா என்னதான் குழந்தைகள் வந்து ஒரு விழிப்புணர்வு இருந்தாலும் பெற்றோர்கள் சொன்னாலும் அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு வரும். அப்படிங்கிறப்ப பெற்றோர்களுக்கு தற்காப்பு கலையோட முக்கியத்துவம் தெரிஞ்சாதான் வந்து அதை வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதோட நோக்கமே என்னன்னாக்கா, இப்ப கிழக்காசிய நாடுகள் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காங்கன்னாக்கா அதுக்கு தற்காப்பு கலை ஒரு முதுகெலும்புன்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வளர்ந்துருக்காங்கிறப்ப அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டா நாம ஏன் வளர முடியாது? அதனாலதான் இந்த தற்காப்பு கலையை இலவசமா சொல்லிக் கொடுத்து நாங்க முயற்சி பண்றோம்.
பொதுமக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி கான்டாக்ட் பண்ண முடியும் அவங்களால?
எங்களோட இணையதளத்திலையும் எங்களோட கான்டாக்ட் நம்பரையும் எங்களோட வாட்ஸ்அப்பையும் வந்து தாராளமா தொடர்பு கொள்ளலாம்.
இப்ப அரசாங்கத்துக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு?
சார், நாங்க வந்து அரசாங்கத்திலேயோ இல்ல பொதுமக்கள்கிட்டயோ பணத்தையோ இல்ல அவங்களோட பொன்னான ஓட்டையோ இல்லைனாக்கா அவங்கள்ட்ட இருந்து வந்து வேற எதையும் நாங்க எதிர்பார்க்கல. அவங்கள்ட்ட நாங்க எதிர்பார்க்கறது அவங்களோட ஒத்துழைப்பையும் ஆதரவு மட்டும்தான்.
இந்த 2,996 பேர்ல கூட்டமைப்பு சொல்லுவாங்க, யார் யார் பங்கேற்றாங்க? இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து வந்தாங்களா, இல்லை வெளியே இருந்து வந்தாங்களா? யார் வந்து பங்கேற்றாங்க?
இந்தியாவில இருக்க அனைத்து மாநிலத்திலிருந்து வந்திருந்தாங்க சார். நாங்க வந்து பள்ளிகள் மூலியமா அதை அணுகவில்லை. ஏன்னாக்கா நாங்க வந்து ஒரு கராத்தே மாஸ்டர் சங்கம், அந்த சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்கள் மூலியமா அணுகணும். அது மூலியமா வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத், இது போல வந்து இந்தியாவில இருக்கிற பெரும்பாலான மாநிலங்களிலிருந்து வந்து அந்தந்த மாஸ்டர்கள்ட்ட கத்துக்கிற குழந்தைகள் வந்தாங்க, வந்து இதை பங்கேற்றாங்க.
தமிழ்நாட்டுல எத்தனை பேர் பங்கேற்றாங்க?
தமிழ்நாட்டுல இருந்து தோராயமா ஒரு 1500 பேர் கலந்துருப்பாங்க
சார், கராத்தேல என்ன கின்னஸ் சாதனை பண்ணிருக்கீங்க?
சார். ஒரே இடத்துல 2,996 பேர் வந்து ஒன்னா கராத்தே ட்ரெஸ் அணிஞ்சு தொடர்ந்து 30 நிமிஷம் கராத்தே பஞ்சஸ், கிக்ஸ், பிளாக் செய்து இந்த சாதனை நிகழ்த்தியிருக்கோம்.
எந்த வயசுல எந்த வயசு வரைக்கும்?
இதுல வந்து 1.5 வயசு குழந்தையிலிருந்து 80 வயசு உள்ளவர்கள் வரைக்கும் கலந்துருக்காங்க.
சார், இந்த கராத்தேல எல்லா ஸ்டைலும் இதுல வந்துருச்சா? ஒரே
எல்லா ஸ்டைலும் வந்தாங்க. அதுதான் நான் எங்களோட நோக்கமே வந்து பாகுபாடு இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
இல்ல, எத்தனை ஸ்டைல் வந்து,
இந்த ஸ்டைல்
எத்தனை ஸ்டைல் இருந்து கலந்துருப்பாங்க?
சார் ஷோட்டாகான், ஷிட்டோரியோ, கொஜிரியோ, வாருரியோ, இஷின்ரியோ, இது போல வந்து எண்ணற்ற ஸ்டைல் வந்து கலந்துட்டாங்க. கியோகுஷின் நிறைய ஸ்டைல்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 40க்கு மேல ஸ்டைல்ஸ் இருக்காங்க. அதுல 25 ஸ்டைல்ஸ்க்கு மேல கலந்துருக்காங்க.
சங்கத்தோட நோக்கமே என்னன்னாக்கா, ஒரு கலை வளரணும்னாக்கா அந்த கலையை கற்றுக் கொடுக்குறவங்க வந்து நல்லபடியா இருக்கணும். ஸோ அந்த கலையை கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு நிறைய இடையூறுகள் இருந்துச்சு. அந்த இடையூறுகளை கலைஞ்சு அவங்களுக்கு ஒரு சமூகமான ஒரு நிலையை ஏற்படுத்தணும்னாக்கா அவங்க நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க நல்லா சொல்லிக் கொடுத்தாக்கா பசங்க நல்லா கற்றுக்குவாங்க. பசங்க நல்லா கற்றுக்கிட்டாக்கா அதை அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்க அந்த இடையூறுகளை கலைஞ்சு அவங்களுக்கு ஒரு சமூகமான ஒரு நிலையை ஏற்படுத்தணும்னாக்கா அவங்க நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க நல்லா சொல்லிக் கொடுத்தாக்கா பசங்க நல்லா கற்றுக்குவாங்க. பசங்க நல்லா கற்றுக்கிட்டாக்கா அதை அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்க டெவலப் ஆவாங்க. அவங்க டெவலப் ஆகிறது மூலியமா வந்து நம்மளோட நாட்டின் பொருளாதாரம் வளரும். அதனாலதான் இந்த சங்கத்தை நாங்கள் உருவாக்கணும்.
சார், உங்க கராத்தே கிளாஸ் வந்து சென்னையில மட்டும்தானா, வேற ஏதாவது டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் வச்சிருக்கீங்களா?
சார், அதாவது எங்களோட வந்து கராத்தே மாஸ்டருக்கு வந்து இந்தியா முழுக்க கிளாஸ் எடுக்கிறாங்க. இங்க சென்னையில, தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும், இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க எங்க மாஸ்டர்கள்.
எத்தனை மாஸ்டர்ஸ் இருக்காங்க?
எங்களோட சங்கத்துல வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாஸ்டர்கள் 836 பேர் இருக்காங்க.
எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
இந்தியாவை சேர்ந்தவங்க எல்லாருமே.
சார், உங்களுடைய கற்றுக்கிட்டு வெளியே போனவங்க எத்தனை பேர் சார்? உங்க சங்கத்தின் மூலியமா இது மாதிரி கராத்தே கற்றுக்கிட்டு வெளியே போய் நல்லா பேரோடு புகழோடு போன எத்தனை பேர்?
தமிழ்நாட்டுல மட்டும் 2 கோடி பேருக்கு மேல வந்து கராத்தே கத்துருக்காங்க.
அதில் இப்போ நீங்கள் ஒரு கின்னஸ் அவார்டு வாங்கினீங்களா?
ஆமா,
அந்த மாதிரி உங்ககிட்ட வெளியே போனவங்க பிரபலமானவங்க யாராவது இருக்காங்களா?
அதாவது யாரும் வந்து பெருசா வந்து கராத்தே வந்து ப்ரொஜெக்ட் பண்றது கிடையாது. என்னன்னாக்கா அவங்க அன்னைக்கு கத்துக்கிறாங்க, அந்த கத்துக்கிட்டதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், நான் வந்து 2010 வந்து MCA முடிச்சுட்டு 2011 சாஃப்ட்வேர் கம்பெனி தொடங்கினேன். நான் சாஃப்ட்வேர் கம்பெனி தொடங்கினப்ப என்னோட படிச்சவங்க எல்லாருமே வேலை தேடிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு 6 மாசம் கேப்ல வந்து என்னால கம்பெனி தொடங்க முடிஞ்சிச்சுனாக்கா அதுக்கு நான் கராத்தேல கற்றுக்கிட்ட தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் காரணம்.
உங்களுடைய லேடிஸ்லாம் வந்து கற்றுக்கிறாங்களா?
எல்லா இடத்துலயும் வந்து லேடிஸ் தான் கலந்துக்கிறாங்க. லேடிஸ் மட்டும் கிடையாது, குழந்தைங்கள்ல இருந்து 70-80 வயசானவங்க வரைக்கும் கராத்தே கத்துக்கிறாங்க.
சார், இந்த கின்னஸ் இதுல வந்து என்னென்ன ஸ்பெஷல்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க? எப்படி கொடுக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து கின்னஸ் அணுகிறதே வந்து அவ்வளோ ஒரு சுலபமான காரியம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து கின்னஸ் வந்து ஒரு கனவாவே இருக்கு. ஒலிம்பிக் வந்து எப்படி வந்து ஒரு உலகத்துல ஒரு சிறந்த விளையாட்டு அப்படிங்கிற ஒரு விளையாட்டு சங்கங்கிற போல உலகத்துல ஒரு சிறந்த சிறப்பான ஒரு உலக சாதனைனாக்கா அது வந்து கின்னஸ் தான். ஆனா அவங்க அணுகிறது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. காரணம் என்னன்னாக்கா அவங்க நிறைய டாக்குமெண்டேஷன் கேட்பாங்க, நிறைய இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்க 8ஆம் தேதி முடிச்சோம். ஆனா 20ஆம் தேதி தான் வந்து அவங்க முழுமையா அங்கீகரிச்சு அவங்களோட இணையதளத்துல வந்து பதிவேற்றினாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமே வந்து நிறைய வந்து டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க. இந்த நாங்க நிறைய டாக்குமெண்ட்ஸ் அனுப்பிச்சோம். அது இல்ல இது வந்து சரியா இல்லை, இன்னொரு டாக்குமெண்ட் அனுப்புங்க, நாங்க இன்னொரு டாக்குமெண்ட் அனுப்பிச்சோம், இல்ல இது கரெக்டா இருக்கு, எங்களுக்கு வேறு சில டாக்குமெண்ட் கொடுங்கன்னாங்க. இது போல வந்து எப்பயுமே வந்து நிறைய அவங்க டாக்குமெண்ட்ஸ் கேட்டுட்டே இருப்பாங்க. அது நிறைய இடர்பாடுகள் இருந்துச்சு. ஈவன் இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு பல்வேறு தரப்புல இருந்து வந்து எங்களுக்கு வந்து தடைகளும் வந்துச்சு. ஆனா அந்த தடையும் மீறி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி முடிச்சோம்.
சரி, கோஆபரேட் பண்ணதுக்கு யாருக்கு நீங்க thanks சொல்றீங்க?
இதுக்கு நாங்க thanks சொல்லணும் அப்படின்னாக்க எங்களோட கராத்தே மாஸ்டர்களுக்கும், இந்த கராத்தே கின்னஸ்ல வந்து பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும், அந்த மாணவ மாணவிகளை அழைச்சிட்டு வந்த பெற்றோர்களுக்கும், எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து நண்பர்களுக்கும், எங்களோட நீங்கெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கும் நான் அந்த நன்றியை சொல்றேன்.
சார், இப்போ நேஷனல் லெவலில் வந்து யாராவது உங்க இதுலேருந்து அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க ஸ்போர்ட்ஸ்?
கராத்தேக்கு நல்லா ஒரு உண்மையான விஷயம் சொல்லணும்னாக்க, கராத்தே ஒவ்வொருத்தருக்குமே தெரியுங்க. கராத்தேன்னு சொன்னா தெரியாதவங்க ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கராத்தே பிரபலம். ஆனா அந்த கராத்தே கலைக்கு வந்து ஒரு முறையான அங்கீகாரம் கொடுக்கல. ஸோ அவங்க அங்கீகாரம் கொடுக்காதனால அரசாங்கங்களும் வந்து இந்த கராத்தே செய்யறவங்களுக்கு ஒரு முறையா வந்து ஒரு அங்கீகாரத்தை தர மறுக்குது.
இந்த உதயநிதி சார் வந்து நிறைய புது புது விளையாட்டு அங்கீகாரம் கொடுத்தாரு. இதுக்காக நீங்க அங்கீகாரம் அப்படின்னு கேட்கலையா?
நாங்க இந்த நிகழ்ச்சிக்காக மத்தியிலிருந்து மாநில அரசாங்கம் வரைக்கும் நாங்க அணுகாத ஆட்களும் கிடையாது, போடாத இமெயில்களும் கிடையாது. எந்த இடத்துல இருந்து பதில் வரல. நம்ம முன்னாள் ஆளுநர் தமிழிசை அக்கா தவிர.
இப்ப இந்த அவார்டு வாங்கின பிறகு சிஎம் பார்த்தீங்களா? சிஎம் டிப்டி சிஎம் பார்த்தீங்களா? இதை பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சா அவங்க தான் பார்க்கறதுக்கு நீங்க அவார்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணீங்களா?
முயற்சி பண்றீங்களான்னு
முயற்சி செய்தோம், பலன் இல்லை.
சார், இதை விட அடுத்த பீட் பண்ற மாதிரி வேற ஏதாவது ஐடியா இருக்குங்களா? இதே பீட் பண்ணலாம்னு ஒரு இருக்கா?
இது மேல ஒரு புதுசா ஒரு சாதனை பண்ணலாம்னு இருக்கோம். அந்த சாதனையில வந்து கிட்டத்தட்ட 15,000 பேர் கலந்துக்கிற மாதிரி நாங்க அதுக்கான இதோட பெருசா பண்ணலாம்.
எந்த மாதிரி? இதே மாதிரி இல்ல, இதே மாதிரி பிளான் அட்டகாசம் பண்ற மாதிரி.
இந்த சாதனை இல்ல, வேற ஒரு சாதனை செய்யலாம்னு இருக்கோம்.
இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான கால அளவு சார், எப்ப ஆரம்பிச்சது, எப்ப முடிவு எடுத்தது, முடிஞ்சது?
ஓகே, இது வந்து நாங்க பிப்ரவரி 8ஆம் தேதி தமிழக பல்கலைக்கழகத்துல நடத்தினோம். இது கரெக்டா வந்து மதியம் 1 மணிக்கு தொடங்கி 1:30 மணிக்கு முடிச்சோம். கிட்டத்தட்ட வந்து 30 நிமிஷம் வந்து தொடர்ந்து கராத்தே செஞ்சோம்.
இல்ல, அவங்க கேட்கறது நான் மொத்த கால அவகாசம் எத்தனை நாட்கள் கணக்கிட்டீங்க இல்லையா?
6 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இத நாங்க முதல்ல அப்ளிகேஷன் போட்டது வந்து மே மாசம் 28ஆம் தேதி நினைக்கிறேன். நடத்தி முடிக்கிறதுக்கு வந்து பிப்ரவரி ஆச்சு. 6 மாசத்துக்கு மேலதான் ஆயிடுச்சு.
Okay sir.
Sir எதுவும் பேசணும்?
நீங்க ஏதாவது சொல்லுங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசுறீங்களா?
சார், அவர் சொல்லாத பாயிண்டா நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லுங்க சார்.
Vanakkam. I am Praveen Ranka, Secretary, World Karate Master Association. I am from Bangalore. So you have to adjust with my <laughs> Tamil and this. We are very happy that we train more than 5,000 students under one roof for the maximum lessons in karate. And our aim is, I will come back, our aim is to train more and more people free of cost in coming years. And as my president has said, around 8 crore people is not a joke. We are trying to do all India level. We want to train this free training. Already I have been doing in Karnataka. I have trained more than 10 lakh people under our banner. So these coming days and with your support, definitely will go a long way. Thank you so much.
Group video எடுத்துக்கோங்க.
Sir.
Tamil மேடத்தோட சப்போர்ட் எக்கனாமிக்கலாவா இல்ல வேற எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறது?
நாங்கள் கடந்த 2 வருஷம் வந்து கராத்தே மாஸ்டர்களை கௌரவ
So these coming days and with your support, definitely will go a long way. Thank you so much.
Group video எடுத்துக்கோங்க.
Sir.
Tamil மேடத்தோட சப்போர்ட் எக்கனாமிக்கலாவா இல்ல வேற எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறது?
நாங்கள் கடந்த 2 வருஷம் வந்து கராத்தே மாஸ்டர்களை கௌரவிக்கிற மாதிரி வந்து விருதுகள் வழங்கினோம். அந்த 2 வருஷமும் வந்து மேடம் வந்து பங்கேற்று எங்க கராத்தே மாஸ்டர்களை வந்து விருது வழங்கி கௌரவிச்சாங்க. இது வந்து இந்தியாவிலே முதல் முறை கராத்தே மாஸ்டர்கள் ஒரு ஆளுநர் கையால விருது வாங்கினது. அதுக்கு அந்த வகையில அவங்க ஒத்துழைச்சாங்க. அதுக்கு அவங்களுக்கு நிஜமாவே வந்து ஒரு மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் அந்த சமயத்துல வந்து எல்லாருக்குமே முயற்சி செஞ்சோம். ஆனா எங்களுக்கு பெருசா வந்து எந்த இடத்துல இருந்தும் ரெஸ்பான்ஸ் வரல. ஆனா அந்த அக்கா வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணி எங்களோட 2 அவார்டுக்குமே அவங்க வந்திருந்தாங்க. வந்து எங்களோட மாஸ்டர்களுக்கு விருது வழங்கி அவங்க கௌரவிச்சாங்க. ஒரு ஆளுநர் கையால வந்து விருதுகள் வாங்குறது வந்து அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. ஆனா அவங்க அதெல்லாம் வந்து அந்த பெருசா வந்து அலட்டிக்காம ரொம்ப சாதாரணமா வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைச்சு அந்த மாஸ்டர்கள் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் நின்று அவங்க வந்து அவார்டு கொடுத்தாங்க. அது நிஜமாவே ஒரு சிறப்பான விஷயம். எல்லா மாசமும் அதை வச்சு நாங்க கவர்னர் கையால விருதுகள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க ஊர்ல இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்களுக்கு வந்து இலவசமா வந்து தற்காப்பு கலை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஊக்கமா இருந்துச்சு.
இந்த நிகழ்ச்சிக்கு வரல, இந்த நிகழ்ச்சிக்கு வரல, இந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்கன்னா
இல்ல இந்த நாங்க அப்ப வந்து அவங்க ஆளுநரா இருந்ததுனால அவங்களை அணுகணும்.
அழைப்பு கொடுத்தீங்க,
ஏன்னா இப்போ வந்து நாங்க அதை அணுக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கோம். அதனால ஏன்னா நாங்க வந்து எந்த விதமான ஒரு கட்சி சார்ந்து நாங்க போறதை விட நாங்க வந்து மக்கள் சார்ந்து போறதுல விருப்பப்படுறோம்.
கட்சி சார் இல்லாம.
டூர் போட்டாங்க.
இல்ல இல்ல சார் பேச, சார் நீங்க எது பேசுன பேசுங்க, ஒரே நிமிஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பரதன். நான் வந்து அபிஷியல் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டோட விட்னஸ். ஸோ அங்கே நடந்துச்சப்ப அபிஷியலாக நான் வந்து டைமிங் அண்ட் நம்பர்ஸ் எல்லாமே நாங்கள் மார்க் பண்ணி கின்னஸ் வேர்ல்டு நடுவருக்கு கொடுத்தோம்.
வந்து கோரிக்கை விடுத்தாங்க, எங்கள் நாட்டு மக்களை வந்து பாதுகாக்கணும், அதுக்கு யாராவது ஒருத்தவங்களை அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அவர் காலத்துலேருந்து நிறைய புத்த மத தலைவர்கள் அங்கே போயிருக்காங்க. ஆனாலுமே வந்து யாராலையும் பெருசாக செய்ய முடியல. நம்ம போதி தர்மர் வந்து இங்கே தன்னுடைய 67வது வயசுல இங்கேருந்து சீனா கிளம்புறாரு. 27வது புத்த மத தலைவர் ஆனதுக்கு அப்புறம் இங்கேருந்து 67 வயசுல கிளம்பி 70வது வயசுல அங்கே சீனா சென்றடைறாரு. சீனா சென்றதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் ஒரே ஒரு குகையிலே இருந்து தவம் செஞ்சு இங்க என்ன நடக்குது அப்படின்னு தன்னோட ஆத்ம பலம் மூலியமா வந்து தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் 2 புத்தகத்தோட வெளியே வர்றாரு. ஒண்ணு தற்காப்பு கலையை மக்களுக்கு கொடுக்குற ஒரு புத்தகம், இன்னொன்னு வந்து மனக்கலையை வந்து அதிகரித்தது. அந்த தற்காப்பு கலையை சீன மக்கள் நல்லா பயன்படுத்தி அவங்க நாட்டுல மட்டும் வளர்ந்தது இல்லாம அது கிழக்காசிகள் முழுவதும் பரவி இங்க சீனாவில குங்ஃபுவாவும், ஜப்பான்ல கராத்தாவும், அது போல வந்து கொரியால வந்து தேக்கடாவும் பல விதமா அதை உருவெடுத்து இன்னைக்கு கிழக்காசிய நாடுகள் வந்து பொருளாதாரத்திலும் தொழில்நுட்பத்திலும் வந்து மிகப்பெரிய வல்லுநர்களா இருக்காங்கனாக்கா அதுக்கு தற்காப்பு கலையும் வந்து ஒரு முதுகெலும்பா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து மிக ஆகாது. ஸோ அத்தகைய தற்காப்பு கலையை வந்து நம்மளோட கோடிக்கணக்கான மக்களுக்கு மிக அற்புதமா கொண்டு போய் இலவசமா கொடுக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். இதுக்கு 2013ல இருந்து வந்து நாங்கள் பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் தட்டாத அரசாங்க கதவுகளும் கிடையாது, மாநிலத்திலிருந்து மத்திய அரசு வரைக்கும் நாங்கள் இமெயில் தொடாதும் கிடையாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு வந்து முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவங்க மட்டும் தான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, மற்றபடி எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இருந்தாலும் நாங்கள் வந்து சளைக்காம ஏதாவது செய்யணும், திரும்ப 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 வந்து இந்த கின்னஸ் உலக சாதனைக்கு ஏற்பாடு செஞ்சோம். இதுக்கு இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000க்கும் மேற்பட்ட கராத்தே வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதுக்கு வந்து உலக கராத்தே வரலாற்றுல முதல் முறையாக கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தின் நடுவர் நேரடியா இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றார். இது வரைக்கும் வந்து கராத்தேல வந்து யாரும் பண்ணதே கிடையாது. ஸோ நாங்கள் அவங்க நேரடியா வர வச்சோம். வர வச்சு கடந்த 8ஆம் தேதி தமிழ்நாடு விளையாட்டு பல்கலைக்கழகத்துல வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். வந்து பார்த்தாங்க, நல்லபடியா நடந்துச்சு. இப்போ 5000 பேர்த்துல வந்து 2996 பேர் வந்து சிறப்பாக செஞ்சாங்க அப்படின்ட்டு அன்னைக்கே சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கடந்த 20ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்களோட அபிஷியல் இணையதளத்திலையும் அவங்களோட புக்லையும் வந்து ஏற்றிருக்காங்க. அதை ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் இந்த Press Meet வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு வந்தது.
இந்த அவார்டு வாங்குறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணீங்க சார்? எப்ப முயற்சி பண்ணீங்க?
நாங்கள் கடந்த மாதம் மே மாதம் இது அப்ளை பண்ணோம். மே மாதம் அப்ளை பண்ணி நாங்கள் செப்டம்பரில் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அவங்க சைட்லேருந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரதுக்கு ரொம்ப லேட் ஆனிச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் லேட்டாக வந்து இந்த பிப்ரவரியில் நாங்கள் பண்ணோம். இதுக்காக நாங்கள் அலையாத இடமே கிடையாது. இங்கே அங்கே அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துலையும் அவங்க இன்னும் சொல்ல போனாக்கா அன்னைக்கு நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆட்கள் ஃபோன் பண்ணி எங்களை இது நீங்கள் பண்ணக்கூடாது, நிப்பாட்டணும்னு கூட எங்களுக்கு மிரட்டல் இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் யாருக்கும் சளைக்காம அதை செஞ்சோம். நாங்கள்
இந்த
அந்த மிரட்டல் விட்டது வந்து யாரு சார்?
இல்லை, நாங்கள் யார் இவங்கன்னு பொதுவாக அதாவது குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. ஏன்னாக்கா அவங்க வந்து அவங்களோட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு மேலே மக்களுக்கு இருக்கிற மரியாதை வந்து நாங்கள் கெடுக்க விரும்பலை. அதனால
சார், இப்ப கின்னஸ் ரெக்கார்டு வந்து எப்படின்னா ஈஸி இல்ல, கஷ்டம்தான்ற விஷயம் தெரியும். அதுக்கான வழிமுறைகள் எப்படி, நீங்க எப்படி கஷ்டப்பட்டீங்க, எதுக்கு இவ்வளவு மாசம் டிலே ஆகுது? ஒரிஜினலா வந்து அவங்க கண்டினியூவா பண்றனால டிலே ஆகுதா எப்படி?
இல்லை சார், இன்னைக்கு கின்னஸ் ரெக்கார்டுன்னு பார்த்தாக்கா உலகம் முழுக்க அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. உலகத்துல நம்பர் 1 உலக சாதனைனாக்கா அவங்க கின்னஸ் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க உலக சாதனைனால அது கின்னஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு பிரபலமான ஒரு என்ன சொல்றது லண்டன் பேஸ்டான ஒரு உலக சாதனை புத்தகம் அது. அவங்கள வந்து அணுகிறது வந்து அத்தனை ஈஸி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க, நிறைய டாக்குமெண்டேஷன் கேட்பாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் 8ஆம் தேதி முடித்தோம். 8ஆம் தேதி வந்து அவங்களே வந்து அந்த இடத்துல அப்ரூவல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் அதுக்கு பின்னாடி வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ் நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதையும் முடிச்சு 20ஆம் தேதி தான் வந்து அவங்க ஃபைனலாக அப்ரூவல் பண்ணி அவங்களோட இணையதளத்திலே வந்து அதை ஏற்றுனாங்க. நிறைய டாக்குமெண்டேஷன் ஒர்க் இருக்குங்க சார். எப்படி வந்து அரசாங்கத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த டாக்குமெண்டேஷனுக்கு ரொம்ப டீப்பாக அவங்க பார்ப்பாங்களோ அதே போல் அவங்க கின்னஸ் உலக சாதனை புத்தகமும் அந்த அளவுக்கு டாக்குமெண்டேஷன் எதிர்பார்க்குறாங்க.
இப்ப இத்தனை மாணவர்களை வந்து எப்படி சார் ஒழுங்கு வச்சீங்க? எத்தனை நாள் ஆச்சு?
நாங்கள் ஆக்சுவலாக வந்து உலக கராத்தே மாஸ்டர்கள் சங்கங்கிறது வந்து மாஸ்டர்களுக்கு நலனுக்காக உருவாக்குனது. எங்கள்கிட்ட வந்து நிறைய மாஸ்டர்ஸ் இந்தியா முழுக்க இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த அடுத்த 5 வருஷத்துல வந்து 8 கோடி மக்களுக்கு வந்து இலவசமாக தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னாக்கா அதுக்கு இந்த மாஸ்டருங்க தான் காரணம். அவங்க எல்லாருமே ஒத்துழைச்சாங்க. ஒத்துழைச்சது மூலயமா இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். நாங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி கின்னஸ்லேயே வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நாங்கள் குறிப்பிட்டு வந்து ஒரே இடத்துல கிட்டத்தட்ட வந்து 2,996 பேர் வந்து ஒருங்கிணைஞ்சு பஞ்சஸ், கிக்ஸ், பிளாக்ஸ் அப்படிங்கிற கராத்தேல இருக்கிற டெக்னிக்ஸை தொடர்ந்து 30 நிமிஷம் செஞ்சு காமிச்சு இதை உலக சாதனை செஞ்சிருக்கோம்.
அரசுக்கு நீங்க என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க? இதே மாதிரி அவார்டு வாங்கிருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க அரசுக்கு?
ஆக்சுவலாக நாங்கள் என்னன்னாக்கா அரசாங்கத்திலேருந்து எந்த பணமோ பதவியோ எதுவுமே நாங்கள் கேட்கலங்க. அடுத்த 5 வருஷத்துல நாங்கள் 8 கோடி மக்களுக்கு வந்து இலவசமாக தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு 50,000 கராத்தே மாஸ்டர்கள் தயாராக இருக்காங்க. இதை செய்யறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தா போதுங்கிறோம். நாங்கள் பணமோ பதவியோ எந்த மாதிரி ஒத்துழைப்புனா சார், இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 8 கோடி மக்களுக்கு வந்து இலவசமாக தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாக்கா தனி ஒரு சங்கத்தால மட்டும் முடியாது.
என்ன மாதிரி ஒத்துழைப்பு?
அதுக்கு வந்து நம்ம அரசாங்கத்திலேருந்து வந்து அதுக்கான ஒப்புதல் இதெல்லாம் தேவைப்படுது. அதுக்கு வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். Thank you so much.